Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்றைக்கு அவருடைய வார்த்தையின் மூலமாய் உங்களோடு கூட என்னோடு கூட பேச போகிறார். இந்த 2024ஆம் வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது அநேகருக்குள்ள ஒரு கேள்வி, இந்த வருஷத்தை வெற்றிகரமாய் முடிக்க முடியுமா? இந்த வருஷத்துல எவ்வளோ தேவைகள், எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருக்கிறது, இதெல்லாம் நிறைவேறுமா? எவ்வளோ கேள்விகள். நம்மோடு கூட வாழ்க்கை ஆரம்பித்த எத்தனையோ பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை நடத்தியிருக்கிறார். எப்படி நடத்தினார்? ஒரு வார்த்தையை வாசித்து தியானித்து ஜெபிக்க போகிறோம். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல கடைசி பகுதியை வாசிக்கிறேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இதுவரைக்கும் அவர்தான் ஏந்தினார், அவர்தான் தாங்கினார், அவர்தான் சுமந்தார், அவர்தான் தப்புவித்தார். நீங்க நினைச்சு பார்த்தீங்களா? இந்த 11 மாசம் ஓடி முடிப்போன்னு நினைச்சிங்களா? எத்தனை ஆபத்துக்கள், எத்தனை நாச மோசங்கள், மரண கண்ணிகள், சத்துருடைய போராட்டங்கள், உபத்திரவங்கள், தேவைகள், கண்ணீர்கள், அவச்சொற்கள், நிந்தனைகள், அவமானங்கள், தலைகுனிந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் வந்துச்சு. ஒன்னாவது உங்களுடைய ஓட்டத்தை தடுத்து நிறுத்த முடிஞ்சிச்சா? முடியாது. ஏன்னா நாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறோம். நானே உன்னை தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம். நினைக்கும் போதே உள்ள மகிழ்ச்சியால் நிரம்புது இல்லையா? கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் எப்படி உங்களையும் என்னையும் தாங்கினாரோ, சுமந்தாரோ, தப்புவித்தாரோ, வரப்போகிற ஆண்டிலே அதை காட்டிலும் மேன்மையாய், அதை காட்டிலும் ஆச்சரியமாய் நடத்துவார். இந்த டிசம்பர் மாசம் வந்துருச்சு, நிறைய தேவைகள் இருக்கும். நான் என்ன செய்ய போறேன் ஆண்டவரே, நீங்க அப்படியே அங்கலாய்க்கிறீங்களா? கர்த்தர் கரத்தை நோக்கி பாருங்க. தாங்குகிற தேவன், தப்புவிக்கிற தேவன், கொடுக்கிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன், நிரப்புகிற தேவன். உங்கள் தேவைகள் அவருக்கு தெரியும். கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துவார். விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் எங்களை தாங்கினீர், தப்புவித்தீர், சுமந்தீர். உமக்கு நன்றி. வருகிற நாட்களும் அப்படியே எங்களை செய்யும். கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you. கர்த்தர் கரத்தில் இருக்கிறவங்க, கவலையே படாதீங்க.